அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு மனுஷன் சாவறதுக்குள்ள 3 ஜோதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஆன்ம ஜோதி, ஜீவஜோதி, அப்புறம் பரஞ்சோதின்னு சொல்லிட்டு, அதில் நம்ம ஏதாவது ஒன்றையாவது அடையணும் அப்படின்னும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்மா,
இந்த ரெண்டு ஆன்ம ஜோதிக்கும் ஜீவ ஜோதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ஆமாம். ஜீவஜோதின்றது உடலெல்லாம் ஓடின்னு இருக்குது. ஆத்ம ஜோதின்றது தலையில் மட்டும் ஓடுறதும்மா. ஆத்ம ஜோதின்றது முடிவானது, ஜீவஜோதின்றது இடைப்பட்டது. அதனால தான் பரஞ்சோதின்றது உலகத்தும் ஃபுல்லாகவே இருக்கக்கூடியது. அதனால் ஒரு மனிதன் அவன் மரணத்துக்குள்ளோ அந்த ஜீவஜோதியை பார்க்க வழி தெரியணும். ஜீவஜோதியை பார்க்கணும்னு சொன்னால் அவன் உயிரோடு உறவாடணும். உயிரோடு உறவாடுறவனுக்கு மட்டும்தான் அந்த ஜீவஜோதியை பார்க்க முடியும். இப்போது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒளி இருக்குதுன்னு தெரியாது. அப்போ இந்த ஜோதி பாடம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆச்சரியப்படுறீங்க, இவ்வளோ பெரிய ஒளி எனக்குள்ளவே இருக்குதா, நான் இது வரைக்கும் அறியாது இருந்துக்கிறேன்னு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் பார்த்தது ஜீவஜோதி. ஆனால் ஆத்ம ஜோதி நீங்கள் பண்ணாமையே வந்து நிற்கணும், அது ஆத்ம ஜோதி. இந்த ஜீவஜோதி ஆத்ம ஜோதியில் இணையணும், ஆத்ம ஜோதி பரஞ்சோதியில் இணையணும். இந்த மூணு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு இல்லை. ஒரு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு உண்டு, ஆனால் அவன் ஆன்மீகத்திலேயே பிறப்பான் எத்தனை வாட்டி பிறந்தாலும். எந்த ஜோதியுமே பார்க்காதவனுக்கு அஞ்ஞானியாகவே பிறந்து அஞ்ஞானியாகவே சாவான். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், ஜீவஜோதி, ஆத்மஜோதி, பரஞ்சோதி, இது மூணு ஒரு மனிதன் முழு மனிதன் ஆகணும்னா இது மூணையும் பார்த்தா தான் முழு மனிதன், மீதி இல்லை அரை மனிதன் தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஐயா, அறிவாளிக்கும் ஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
ஏம்மா?
அறிவாளி ஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
அறிவு தாம்மா ஞானம். ஞானம்ன்றது அறிவு தான். அறிவுன்றது என்னன்னா பாகுபாடு அற்றது. அது எல்லோருக்குள்ளுமே இருக்குது, ஆனால் அதை எடுக்கிறது கிடையாது. சிற்றறிவை வச்சுக்கின்னு ஏற்ற தாழ்வு, ஜாதி, மதம், குலம், கோத்திரம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பேசிக்கின்னு. ஆனால் கேட்டால் நான் அறிவாளின்னுவான், கடவுளை இல்லைன்னுவான், நான் கடவுள் மறுப்பாளன்னுவான், நாத்திகன்னு சொல்லுவான், கடவுளே இல்லைன்னுவான். கடவுளே இல்லைன்னா இவனே இருக்க மாட்டான். கடவுள் இல்லாத இடத்துல ஒரு உயிரினமே வாழ முடியாது.
கடவுள் இவனை விட்டு நீங்கன்னா இவன் மண்ணுக்கு போயிடுவான். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருந்து இயங்குது. ஆனால் மனத்தோடு வாழும்போது, சிற்றறிவோடு வாழும்போது நான் அறிவாளின்றான். பேரறிவோடு வாழும்போது எவனும் நான் அறிவாளின்னு சொல்லவே மாட்டான். நான் மனிதன், நான் இறைவனை நோக்கி பயணம் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர நான் உங்களை விட அறிவாளின்னு எவனுமே எந்த அறிவாளியும் சொல்ல மாட்டான். ஆத்மாவோடு இருக்கிறது பேரறிவு. அந்த ஆத்மாவோடு இருக்கிற அறிவை அறிஞ்சவன் நான் அறிவாளின்னு எப்பவுமே சொல்ல மாட்டான். ஆனால் அறியாத சிற்றறிவோடு இருக்கிறவன் நான் அறிவாளின்னு பேசுவான். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், நான் அறிவாளி, நான் அறிவாளி, நான் திறமசாலின்னு சொல்லும் போதே இவன் ஒன்றுத்துக்கு உதவாதவன் உலகத்துக்குன்னு புரிஞ்சிக்கணும். அவங்ககிட்ட போய் வாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா வாதம் பண்ணால் அவன் ஒத்துக்க மாட்டான். அதனால் நமக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்ம சிற்றறிவாக இருந்து உலகத்தில் குடும்பம், குழந்தை, குட்டி, கணவன், மனைவி, தாய், தகப்பன் உறவாடிக்கணுங்கிறோம். இந்த உறவுகள் வந்து எப்படிப்பட்டதுன்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. ஒரு டூர் போகிறோம் ஒரு ஊருக்கு, அங்கே பலவிதமான மக்கள்கள் வராங்க, பலவிதமான மக்களை சந்திக்கிறோம். ஆனால் அந்த காலங்கள் வந்தோடனே எல்லாரையும் விட்டு பிரிகிறோம். அதே மாதிரி இந்த பூமின்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி தான். தாயின்னு ஒரு உறவு, பிள்ளைன்னு ஒரு உறவு, கணவன் ஒரு உறவு, தகப்பன் ஒரு உறவு, மனைவின்னு ஒரு உறவு. டூரிஸ்ட் மாதிரி வந்திருக்கிறோம். ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழறோம். அந்தந்த காலகட்டம் வந்தவுடனே டூரிஸ்ட்டு பிரிகிற மாதிரி தாய் பிரிஞ்சு போகிறா, தகப்பன் பிரிஞ்சு போகிறான், புள்ள பிரிஞ்சு போகிறான், மனைவி பிரிஞ்சு போகிறா, கணவன் பிரிஞ்சு போகிறான். இது நமக்கு புரியணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், உலகத்தில் 1000 பேருக்கு நமக்கு கொடூரமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நடந்த உடனே நான் என்ன சொல்கிறேன், எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது, உலகத்தில் யாருக்குமே நடக்காது நடக்குது. ஏன்னா நீ இன்னும் உலகத்தை பார்க்கல. அதனால் உனக்கு நடந்த சின்ன விஷயமே உலகத்தில் யாருக்கும் நடக்காத விஷயம் மாதிரி நீ பேசுகிற. உன்னை விட கொடூரமாக உலகத்தில் நடந்துக்குன்னு இருக்குது. அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலக்கம் வராது. கணவன் இறந்துட்டான், இறக்கக்கூடாது, மனைவியை விட்டு இறந்துட்டான், அவனுடைய காலங்கள் முடிஞ்சு போச்சு. அவன் இறந்துட்ட உடனே அவனுடைய ஞாபகத்திலேயே அவனுடைய செயல்லையே அவங்க கூடவே வாழற மாதிரி ஒரு மன பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு வாழ்ந்தீங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும். சரி, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த ஈம கடன்களை செய்துட்டு அடுத்தது நம்ம வம்சம் வளரணும், அதுங்களை வாழ வைக்கணும். அதுங்களை வாழ வைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். முதல்ல நம்ம அழுதுக்குன்னு கொண்டுக்குன்னு இருந்தோம்னா அதுங்க நம்ம கூட சேர்ந்து அழுதுன்னு கொண்டு கெட்டு போயிடும். அப்போ நம்ம தடமாக இருந்தால் தான் அதுங்க தடமாக இருக்கும். இது ஒவ்வொரு மனைவியும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
மனதைரியத்தை கொண்டு.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு கணவனும், என் மனைவி இறந்து போச்சுங்க, என் குழந்தைய எப்படி காப்பாற்றுன்னு தெரியல, என் குழந்தை என்ன ஆகுன்னு தெரியல, என் மனைவி மாதிரி மனைவியே இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் அவன் அவனுக்கும் அன்பாக இருந்துட்டா அவள் என் மனைவி மாதிரி உலகம் ஃபுல்லாக மனைவி இருக்கிறா, உலகம் ஃபுல்லாக கணவன் இருக்கிறான், எல்லாரும் அன்பாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை மட்டும் யோசித்து பேசுகிறோம். நம்ம உலகத்தை திரும்பிப்பார், உண்மைகள் உனக்கு தெரியும்.
இப்போ இந்த மாதம் வந்து நம்ம பெங்களூர்ல இருந்து ஒரு அம்மா சரசுன்றவங்க நம்ம கிட்ட பாடம் வாங்கியிருக்காங்க. 5 பாடம் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ உடல் நலம் சரியில்லாம இறந்துட்டாங்கன்னு சொல்ற தப்பு. அவங்க சில விஷயங்களை சாதிச்சுட்டாங்க. இறந்துட்டாங்கன்னு யாரை சொல்லணும்னா, புலன்கள் வழியே உயிரானது வெளியேறினால் அதுக்கு பேர் மரணம். புலன்கள் வழி போகாம அது உச்சி வழியாவோ புருவ மைய வழியாவோ மேலே ஏறி பயணம் பண்ணி அந்த உயிரானது உடலை விட்டு வெளியேறினால் அது ஏறக்குறைய முக்திக்கு சமந்தான். முக்தின்னா என்ன அப்படின்னா ஐயா சொல்லுவாங்க, 3 தீ ஒண்ணு சேர்க்கணும்பா, அதான் முக்தி. அது சூட்சமா சொல்லணும்னா ஒண்ணு நம்மளோட ஜீவ ஒளி, அடுத்து ஆன்ம ஒளி, அடுத்து பர ஒளி, இந்த மூணுத்தையும் ஒண்ணு சேர்க்கணும். அந்த ஒளி சேர்க்கிறது மூணுத்தையும் எப்போன்னா அது உச்சத்துல அதுல சேர்க்கலாம். அதனால் அதுக்கு முன்னாடி ஒரு இணைப்பு ஏற்படும். இது நல்லா பாடம் பண்ற எல்லாருக்குமே, ஏதோ பெரிய பாடங்கள் வாங்கினாதான் கிடையாது, அழகா சொன்னதை சொன்ன மாதிரி செய்ய முடிஞ்ச எல்லா சீடர்களுக்கும் இப்படி ஒரு நிலை வாய்க்கும். அது என்னன்னா, வழக்கமா மூச்சானது இடைகளையும் பிங்களையும் ஓடிட்டு இருக்க இந்த மூச்சு சுழுமுனையில கொண்டு போய் நிறுத்தணும். நிறுத்தத்துக்கு என்னப்பா வழி அப்படின்னா, மணிபூரகத்துக்கு கீழே இருக்கிற மண்டலம், 3 மண்டலம் இருக்குது இந்த உடம்புல. மணிபூரகத்துக்கு கீழே ஒரு மண்டலம் இருக்குது, அதுக்கு பேர் அக்னி மண்டலம். மணிபூரகத்திலிருந்து விசுத்தி வரைக்கும் ஒரு மண்டலம் இருக்கு, அதுக்கு பேரு சூரிய மண்டலம். விசுத்திலிருந்து உச்சி வரைக்கும் சகசிரா கூட சொல்லலாம், அது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடம் சந்திர மண்டலம். இப்போ நம்ம பாடத்தின் மூலயமா ஒருத்தர் இந்த மூணுத்தையும் ஒண்ணு சேர்த்து புருவ மையத்துல நிறுத்தி பழகிட்டாங்கன்னு சொன்னால் அதுவே ஏறக்குறைய அவன் முக்தி தான். ரமணர் இருந்தாரு, சின்னஞ்சிறு வயசுதான், அவருக்கு உலகத்தை பத்தியும் தெரியாது, வாழ்க்கையை பத்தியும் தெரியாது, ஞானத்தை பத்தியும் தெரியாது, தெய்வத்தை பத்தியும் தெரியாது. ஆனால் ஏதும் அறியாத அந்த பருவத்திலேயே அப்படி ஒரு உணர்வு அவரை எது தூண்டுது அப்படின்னா, அதுதான் ஐயா சொல்லுவாங்க, இது விட்ட குறை தொட்ட குறைப்பா. சிவவாக்கியர் சொல்லுவாரு, கணபதிதாசர் சொல்லுவாரு, முந்தின பிறப்பெடுத்து வந்ததே அறிய மாட்டேன். இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணமாக ஏதோ ஒரு பொருள் இருக்குதுப்பா, அது என்னன்னா நீ செஞ்ச வினை. இல்லைன்னா வினைன்னு ஒண்ணு இல்லைன்னா நான் பிறக்கிறதுக்கு வேலை இல்லை. அப்போ இந்த பிறவிக்கு முன்னாடி நான் ஏதோ ஒண்ணு செஞ்சேன், அது இப்ப இருக்கிற பிறவிக்கு காரணமா அமைதி. அப்படின்னா இப்போ நான் செய்யக்கூடிய செயல் ஒண்ணு, நான் இந்த பிறவியில முடிக்கணும். ஒருவேளை விதி ஜெயிச்சால் விதி ஜெயிச்சால். ஏன்னா பாடம் வாங்கினது நம்ம ஒரு 4 வருஷமோ 5 வருஷமோ அதிகபட்சமா ஒரு 10 வருஷம். ஆனா விதி எழுதுனது இப்போ 4 வருஷமோ 5 வருஷம் முன்னாடி எல்லாம் எழுதல. அம்மா கருவுல உருவாகும் போதே நம்மளோட விதியை எழுதிட்டாங்க. அப்போ ஒரு ஒரு முறையும் விதி நம்ம கூட மோதி பாக்குது, உன்னால ஜெயிக்க முடியுமா இல்ல நான் ஜெயிச்சு காட்டட்டா அப்படின்னு ஒரு ஒரு நாளும் அது நமக்கு சவால் விடுது. நாம யாரை ஜெயிச்சு போட்டிட்டு இருக்கோம்னா விதியை நினைச்சுதான் விதியை கிட்ட தான் போராடிக்கிட்டு இருக்கோம். பக்கத்து ஊருக்காரர்கிட்ட போராடல, யாருக்கிட்டையும் போராடல, விதி கிட்ட தான் போராடுறோம். விதி ஒரு ஒரு நாளும் உன்னை சாட்சியே தீர்வேன்னு அது போராடி நிக்குது. நான் ஜெயிச்சே காட்டுவேன், நான் போராடி பாடத்துல நிக்கிறேன். இது ரெண்டு வேலையும் நடந்துட்டு இருக்கு. ஆனா பாடம் பண்றவங்க எந்த அளவுக்கு உணர்றாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ ரமணரோட வாழ்க்கையை எடுத்துக்கலாம். அவருக்கு குரு யாரும் கிடையாது, வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லை. அதனால அப்ப எப்படி அந்த நிலையை அவரால் அடைய முடிஞ்சது அப்படின்னா, இப்ப இந்த அம்மாவோட கதையை எடுத்துங்களேன், நம்ம சரசம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட கதை என்ன இப்ப முடிஞ்சிருச்சு. 3 பொருளையும் ஒண்ணு சேர்ந்து புருவ மையத்துல மனோன்மணி என்ற இடத்துல போய் சேர்ந்துட்டாங்க. அதன் மூலியமா அவங்க வெளி உலகத்துக்கு போறாங்க. இந்த உடலை விட்டு வெளியே பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போஸ் அவங்க பிறவி எடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அப்ப யாருப்பா அவங்கள வழி நடத்துவா அப்படின்னா, இதே பிரம்மஸ்ரீ நித்யானந்த குரு மட்டும்தான் வழி நடத்துவார். ஏனால் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னொரு குரு அவங்களுக்கு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரமண எப்படி எந்த குருவுமே இல்லாம அவரோட உள்ளுணர்வு மூலமா போயிட்டே இருந்தாரோ, இந்த மாதிரி ஒரு நிலையை அடைஞ்சு அவங்க மட்டும் இல்ல, அப்படி ஒரு விதி விளையாடி நாமெல்லாம் கூட போயிட்டால் கூட நமக்கு உள்ளுணர்வா இருந்து நம்ம குருநாதர் நமக்கு வழிகாட்டிட்டே இருப்பாரு. அதுல எந்த குரு இன்னொரு குருநாதரு இந்த ஆன்மாக்கு கிடையாது. அது ஒரே குருநாதர், அவர் மட்டும்தான் எத்தனை பிறவி எடுத்தாலும். அதனால எந்த வருத்தமும் வேண்டாம். நம்ம உள்ளுணர்வா அவர் எப்பவுமே நமக்கு வழிகாட்டிக்கினே முக்தின்ற ஒண்ணு அடையிற வரைக்கும், இனி பிறவி இல்லாத ஒரு இடத்த போய் சேர்ற வரைக்கும் நமக்கு அவர் துணையாவே வருவாரு. அதுல எந்த மாறுபாடுமே வேண்டாம். அவங்களோட நிலையம் அதுதான், சரிங்களா? ஆகையினால அவங்களுக்காக, அவங்க நம்மளோட சகோதரி, நம்ம கூடவே பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக ஒரே ஒரு நிமிஷம் நாம கண்ணை மூடி அவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை. இது இறந்தவங்களுக்காக பிரார்த்தனை இல்ல, நம்ம சகோதரி அவங்களுக்காக, அவங்களோட ஆன்மா இறைவன் அடி சேர்ந்துருச்சு, அது எப்பவுமே அங்கேயே லயிச்சு நிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு விண்ணப்பம். ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடிட்டு அவங்களுக்காக நம்ம ஒரு விண்ணப்பம்.